அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மேஷ ராசி கால புருஷ தத்துவத்தின்படி முதலாவது ராசி. அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கிய மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் ராசி அதிபதியா இருக்கார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும் ஒரு டீப் அனலைசிஸ் பண்ணி இந்த வீடியோல நம்ம கொடுத்திருக்கோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. ரொம்பவே பயனுள்ள பதிவா இந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். மேஷத்துக்கு பனிரெண்டாம் பாவகத்துல ராகு இருக்கார். அவர் பதினொன்றாம் பாவகத்துக்கு போக போறார். அதே மாதிரி கேது கன்னிலிருந்து சிம்மத்துக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக போறார். இந்த ரெண்டு ஆங்கிலுமே உங்களுக்கு ரொம்ப நல்ல டிரான்சிஷன் தான். குரு வந்து மூன்றாம் இடத்துக்கு போக போறார். அது வந்து கொஞ்சம் சுமாரான பெயர்ச்சியா தெரியும், ஆனா அது நிச்சயமா உங்களுக்கு யோகமா தான் இருக்கும். எப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ இந்த வருட கிரகங்கள் மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆறுதுங்கிறது நிறைய சேஞ்சஸ் உங்களுக்கு இந்த ஆண்டு கொடுக்கும். அந்த வகையில மேஷராசிக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்குமான்னு பார்க்கலாம். ஏன்னா சம்பாதிக்கிறதே குடும்பத்துக்காக தானே. குடும்பம் நிம்மதியா இருந்தா வாழ்க்கையே ஜெயிச்சிடலாங்கிறது தான் உண்மை. அப்போ குடும்பம் நிம்மதியா இருக்குமான்னா இனிமே கண்டிப்பா நிம்மதியா இருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல குடும்பம் சில விஷயங்கள்ல திருப்திகரமா இல்ல, சந்தோஷமா இல்லைங்கிறது தான் உண்மை. இப்ப மேஷத்துக்கு பனிரெண்டாம் இடத்துல ராகு நின்னுட்டு இருக்காரு இல்லையா, அவர் இப்ப ஏப்ரல் மாதத்துலதான் பயிற்சி ஆறார். இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் நடக்கிற பீரியட் எப்படி இருக்கும்னா, ஃபேமிலியோட நீங்க அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போகும், அல்லது சண்டை சச்சரவுகள் இருந்து ஆளுக்கு ஒரு பக்கமா இழுத்துட்டு நிப்பாங்கிற மாதிரி அமைப்பு தான் இருக்கு. இதை ரெண்டு பார்ட்டா பிரிக்கலாம். எப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஆல்ரெடி அவங்க ஜாதகத்துல ரெண்டு கல்யாணத்துக்கான அமைப்பு இருக்கும், டிவோர்ஸ்க்கான அமைப்பு இருக்கும், தனித்தனியா செப்பரேட் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்கும், இல்ல ஒரு சிலருக்கு டிவோர்ஸே இல்லாம செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரியான ஜாதகங்கள் மேஷ ராசியில இருந்தாங்கன்னா இந்த பனிரெண்டுல ராகு வந்து நின்னப்ப கொஞ்சம் லேசா ஒட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட பிச்சுக்கிட்டு போயிடலாம், தனியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு கொடுத்துருக்கும். தனித்தனியா லைஃபை லீட் பண்ணிட்டு போவாங்க, இல்லைன்னா கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிற மாதிரி சூழலை உண்டாக்கும். ஆனா நார்மலா எல்லாருக்கும் இதே மாதிரி வந்துருமான்னா கண்டிப்பா வராது. ஏன்னா ஒரு சிலருக்கு குடும்பம் நல்லா போகணும், குடும்பத்துக்காகவே நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், குடும்பத்துக்காக விட்டு கொடுத்துடலாம்னு யோசிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தை மேனேஜ் பண்றது ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும். என்னன்னா சுயஜாதகத்துல தசாபுத்தி நல்லா வந்துட்டா கோச்சாரம் என்னதான் சுமாரா இருந்தாலும் டோட்டலா குடும்பத்தை பிரிச்சு தூக்கி எறிஞ்சு டிவோர்ஸ் பண்ற அளவுக்கெல்லாம் போகாது. அதுக்கு பதிலா உத்தியோகத்துக்காக இல்ல தொழிலுக்காக வெளியூர்ல போய் இருப்பாங்க, பிள்ளைகளுடைய படிப்புக்காக இவங்க தனிச்சு இருக்கலாம், வேற இடத்துல போய் தங்கி இருக்கலாம். இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களுக்காக கூட குடும்பத்தை பிரிச்சு வச்சிருக்கும். இல்ல வாரத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போவாங்க, இல்ல மாசத்துக்கு ஒரு முறை வந்து குடும்பத்தோட இருந்துட்டு போவாங்க. இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு ஒரே ஊர்ல இருந்தா கூட ஃபேமிலியோட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. குழந்தைங்க எத்தனாவது படிக்கிறாங்கன்னு கேட்டா கூட சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க ஒர்க்ல பிஸியா இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு சம்பாதிக்க சம்பாதிக்க வீட்டுல இருந்து மனைவி வந்து குடும்பத்தை பார்த்துப்பாங்க. சம்பாத்தியம் வேலை இப்படியே ஹஸ்பண்டோட நிலைமை போயிட்டு இருக்கும். இப்போ ரெண்டு வகை பிரிவை பார்த்தோமா, ஒன்னு நெகட்டிவான பிரிவினை, இன்னொன்னு பாசிட்டிவான பிரிவினை. விஷயம் என்னன்னா ஃபேமிலியை மிஸ் பண்ற மாதிரி சூழல் வரும், இதுதான் உண்மை. இந்த வேலை தான் ராகுவினால கடந்த காலகட்டங்கள்ல நடந்திருக்கும். ஏப்ரல் வரைக்கும் இதுதான் நிலைமை. ஆனா ஏப்ரலுக்கு பிறகு பிரிந்த குடும்பம் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு. கருத்து வேறுபாடுகள் இருந்தது இல்லையா, பிரச்சனையோட போயிட்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு மாறும். ஒண்ணு, உத்தியோகம் பார்க்கிற இடத்துக்கே ஃபேமிலியை கூட்டிட்டு போயிடுவாங்க, இல்ல இவங்க உத்தியோகத்தை மாத்திக்கிட்டு திரும்பவும் பழையபடி வீட்டுக்கு ஊருக்கு வர்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல ஃபேமிலியோட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான நேரம் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே சந்தோஷமான விஷயம்தான். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்குங்கிறது தான் உண்மை. இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகள்ல இருந்தா அது பிரியற மாதிரி இருந்தா கூட அவங்க திரும்பவும் சேர்ந்துருவாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து கோர்ட்டு கேஸ்னே போயிட்டு பிரியற கண்டிஷனுக்கே போயிடுவாங்க. ஒரு சிலர் பிரியலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருக்காங்க இல்லையா, இங்க ஒரு கால் அங்க ஒரு கால்னு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த குடும்பம் எல்லாம் ஒன்று சேர்றதுக்கான அமைப்பு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இருக்கும். ஆனா சுயஜாதகத்திலையும் அந்த அமைப்பு அவங்களுக்கு இருக்கணும், அதுவும் முக்கியம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்து தசாபுத்தியும் சிறப்பா இருக்கு, சாதகமா இருக்குங்கிற பட்சத்துல நூறு சதவீதம் பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க இந்த காலகட்டத்துல. குடும்ப நிம்மதி இந்த காலகட்டத்துல கிடைக்கும். போதும், இதுலயே சக்சஸ் ஆயிடுவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குடும்பம் நிம்மதியாச்சுனாலே ஒரு மனுஷன் அவனுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிச்சிருவான். ஒருத்தவங்களுக்கு குடும்பம் மட்டும் தோத்துச்சுன்னா அவங்களுக்கு வாழ்க்கையே போச்சுங்கிறது தான் உண்மை. அவங்க ஜெயிக்கவே முடியாது, ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க. அதனால இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த வருடத்துல வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சக்சஸ் தான், இது முதல் பாயிண்ட். அடுத்தது குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா, குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு ஆல்ரெடி கிடைச்சிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலயே ஒரு சிலருக்கு கிடைச்சிருக்கும், ஒரு சிலருக்கு டிலே இருந்திருக்கும். அவங்களுக்கு வைத்தியம் பண்ணி, அதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து கிடைக்கிற மாதிரியோ அல்லது வேற ஏதாவது டோனஸ் வழியா இல்ல வாடகை தாய் மூலமா இந்த மாதிரி வழியில போறவங்களுக்கும் இந்த பீரியட்ல குழந்தை பாக்கியம்ங்கிறது சக்சஸ் இருக்கும். இது ஜூன் வரைக்குமே இந்த சக்சஸ் கிடைக்கும். அடுத்து ஜூன்ல இருந்து நவம்பர் வரைக்கும் இது சம்பந்தப்பட்ட வைத்தியம், அதாவது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அதை கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறது நல்லது, நவம்பர் வரைக்கும் மட்டும். திரும்பவும் நவம்பருக்கு பிறகு நீங்க தாராளமா ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இதுதான் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள். அடுத்து மேஷராசி அன்பர்கள் ஏற்கனவே குழந்தை வச்சிருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா ஹெல்த்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கும். படிப்பை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பெண்டை நிமித்திருவாங்கங்கிறது தான் உண்மை. என்ன காரணம்னா பஞ்சமஸ்தானத்துல கேது வரப்போறார், குழந்தை ஸ்தானத்துல கேது வரப்போறார் புத்திரஸ்தானத்துக்கு. அப்ப என்ன ஆகும்னா இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து பிள்ளைகளுடைய படிப்புல உங்களுக்கு கூடுதலான கவனம் தேவை. இல்லைன்னா உங்க அட்டென்ஷன் குழந்தைகளுக்கு இல்லைன்னா அவங்களுடைய மார்க் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா மிரட்டி உருட்டியாவது நீங்களும் அவங்க கூட உட்கார்ந்து சேர்ந்து படிச்சு அவங்கள எப்படியாவது படிக்க வைக்கலாம். வயசு கூடுதலான பிள்ளைகளா இருக்காங்க, காலேஜ் போறாங்க, இல்ல ஹை ஸ்டடிஸ் படிச்சுட்டு இருக்காங்க, டென்த்து டுவெல்த்து இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ண போறவங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு உங்களுடைய குடும்ப கஷ்டத்தை சொல்லி, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன், உன்னோட எதிர்காலத்துக்காக இந்த படிப்பு ரொம்ப முக்கியம், இப்படி சொல்லி புரிய வச்சு அவங்கள படிக்க வைக்க பாருங்க.
எமோஷ்னலாக அவங்கள கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து படிக்க வச்சிங்கன்னா படிச்சிருவாங்க. இதே உங்கள் குழந்தைங்க ரிசர்ச் படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை மாஸ்டர்ஸ் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகள் சாதகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அது சம்மந்தமாக செலவுகள் வரும், தாராளமாக அவங்க சக்ஸஸ் ஆவாங்க. ஆல்ரெடி ரிசர்ச்சில் இருக்கவங்க, பிஹெச்டியில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பெண்டிங்காக இருக்க ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு இந்த வருஷம் பிஹெச்டி வாங்குறதுக்கான அமைப்பு நிச்சயமா இருக்கு. மேஷராசி அன்பர்கள் பெரியவங்களா இருந்தாலும் சரி, பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் டிகிரி கண்டிப்பாக கையில் வந்துடும். இந்த பிஹெச்டி ப்ரோக்ராம்ல எந்த இடத்துல நின்னாலும் அது சக்ஸஸ் ஆகும். நான் டைட்டில் இன்னும் செலக்ட் பண்ணல, கைடு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை டேட்டா கலெக்ஷன் பண்ணாமல் இருக்கேன், டிசிஎஸ் எழுதாமல் இருக்கேன், வைவா நடக்காமல் இருக்கு, எதுனாலும் சரி இது எல்லாமே வந்து சக்சஸ் பண்ணி உங்களுக்கு டிகிரி கையில வந்துடும் இந்த வருஷத்துல. உயர்கல்வியை படிக்கிறதுக்காக வெளியூர் போயிருக்காங்க, வெளிநாடு போயிருக்காங்க, அவங்களுடைய படிப்பு எப்படி இருக்கும், பிள்ளைகளுடைய படிப்பு அப்படின்னா ரொம்ப தாராளமா சிறப்பாகவே இருக்கும், நல்லபடியா முடிஞ்சிரும். திரும்ப ஊருக்கு வரத்துக்கான அமைப்புகள் இல்லை, அங்கேயே நல்ல வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கு. அதே ஒரு சிலருக்கு குழந்தைகள் படிச்சுட்டு இருப்பாங்க, படிப்புங்கிறது வந்து எப்படின்னா காலேஜ் ஃபைனல் இயர்ல இருப்பாங்க, முடிச்சுட்டு வேலைக்கு போற மாதிரி சூழல் இருக்கா, கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆவாங்களா அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். தாராளமா கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆவீங்க. வெளியூர்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு ஏற்கனவே செலக்ட் ஆகி கால் லெட்டர் வராம இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கால் லெட்டர் வரும். அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவா மேற்கொண்டு படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் சாதகமா இருக்கு. ஃப்ரெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு நல்லபடியாவே அமைஞ்சிரும். ஆனா ஏற்கனவே நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம், மேஷராசி தான். இப்போ எப்படி இருக்கும்னு பார்த்தா இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்க பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற அப்ரிசியேஷன் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், உங்களுக்கான ரெக்கக்னைசேஷன் கண்டிப்பா கிடைக்கும். அந்த வகையில இந்த வருஷம் யோகமான வருஷம் மேஷராசி என்பர்களுக்கு. வேலையில இருக்கவங்களுக்கு குறிப்பா நல்ல முன்னேற்றம் இருக்கும், ப்ரமோஷன் டெவலப்மெண்ட் நிச்சயம் இருக்கும். கடந்த காலகட்டங்களில் நிலுவையில் இருந்த நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அடுத்து ஹெல்த் எப்படி இருக்கும்னு பார்த்தா மேக்சிமம் நல்லாவே இருக்கும். ஒரு சிலருக்கு தந்தையுடைய உடல் நலத்துல சற்று சுமாரான அமைப்புகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அம்மாவுடைய ஹெல்த்லையும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். ஆனா இது கொஞ்சம் லேசான அமைப்புல தான் இருக்குமே தவிர ரொம்ப மோசமான நிலைக்கு கொண்டு போகாது. படுக்க வச்சு வைத்தியம் பார்க்குற அளவுக்கு மோசமான நிலைமைக்கு கொண்டு போகாது. ஒருவேளை ஜாதகம் அதை விட மோசமா இருந்தாதான் இந்த கோச்சாரம் மோசமாகும்னு சொல்லலாம். ஆனா கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய உபாதைகளை கண்டிப்பா கொடுக்காது. மேஷ ராசிக்காரர்களுக்கு ஹெல்த் நல்லா இருக்குமானா உணவு பழக்க வழக்கத்தை நீங்க கொஞ்சம் கரெக்டா வச்சுக்கோங்க. அதே மாதிரி தூங்குற டைமை இந்த காலகட்டத்தில் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா இந்த ரெண்டும் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வருது, இல்லைன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருது, கேஸ்ட்ரிக் அல்சர் வர்றது, வயிறு சம்பந்தமான டைஜஸ்டிவ் கோளாறுகள் வரத்துக்கு உண்டான அமைப்புகள் அதிகம் உண்டு. அதனால இந்த தூக்கம், சாப்பாடு இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. ஒரு சிலருக்கு மட்டும் மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வரும், அதுவும் ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு மட்டும். ஏன்னா பதினொன்னுல சனி உட்கார்ந்து அது மேல ராகு வேற போயிட்டு இருக்காரு இல்லையா, அதனால இந்த இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி ஹெல்த் இஷ்யூஸ் பெருசாக வராது, கவலைப்பட வேண்டாம். அடுத்து சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் நல்லபடியாக விருத்தியாகும். வெளியிலேருந்து புதிய ஆர்டர்ஸ் வரத்துக்கு உண்டான அமைப்புகள் இருக்கும். ஒரு சிலர் தொழில் அபிவிருத்தி பண்ணுறதுக்கான சூழலெல்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போ சரியில்லாமல் போயிட்டு இருக்கு தொழிலுங்கிறவங்களுக்கு கூட அதை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குறதுக்கு, ஒரு சிலர் வேலையிலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு, கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி, பார்ட்னர்ஷிப், இது எல்லாத்துக்குமே சிறப்பு. இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயத்தில் கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட் இதையெல்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதில் உங்களுக்கு தெரிஞ்ச வித்தைகளை மட்டும் பண்ணுங்க. உங்கள் சுயஜாதகத்தில் பாசிட்டிவான டைம் இருக்குது, தசாபுத்தி சிறப்பாக இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் துணிஞ்சு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வேணால் பண்ணலாம். கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். அடுத்து பொலிட்டிக்கல் எப்படி இருக்கும்னு மேலோட்டமாக பார்க்கலாம். மேஷராசி அப்படின்னாலே பொலிட்டிக்கல் ஈடுபாடு நிறைய பேருக்கு இருக்கும். இந்த ஆண்டு உங்க கடினமான உழைப்புக்கேற்ற பெயர் புகழ் நிச்சயமா கிடைக்கும். அரசியல்னால ஆதாயம் இருக்கும். அதுவும் புகழ் சம்பாதிக்கக்கூடிய நிலையில இருக்கலாம். ஒரு சிலருக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலையில இருக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொலிட்டிக்கல் வைஸ் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அரசியல் ஆதாயம் சிறப்பாக இருக்கும். அப்போ பண வருமானமும் இந்த காலகட்டத்தில் தாராளமாக தான் இருக்கும். உங்கள் வருமானத்தின் மூலமாக வருமானத்தை வச்சு சொத்து பத்து வாங்குறதுக்கு உண்டான யோகமும் இருக்கு. வண்டி வாகனம் வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. ஒரு சிலர் நகை நட்டு வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அந்த வகையில் வீட்டுக்கு தங்கம் சேரும். புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பாக இருக்கு. ஒரு சிலருக்கு சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, அந்த சொத்தை வீடாக கன்வெர்ட் பண்ணுறது, வீடு கட்டுறது, இல்லை கட்டின வீட்டை வாங்குறது, ரெனோவேட் பண்ணுறது, அல்லது இன்னொரு ஃப்ளோர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பீரியட்ல ரொம்ப சாதகமாக இருக்கும். சுப செலவுகள் நிறைய வந்துகிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில். சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தாராளமாக கடன் வாங்கலாம். அந்த கடனை கரெக்டாக கட்டிடுவீங்க. அந்த சொத்து வந்து domestic purpose, industrial purpose, commercial purpose எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதில் கண்டிப்பாக டெவலப்மெண்ட் வரும். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உண்மையிலேயே உங்களுக்கு ஸ்பெஷலான வருஷம் தான். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வண்டி வாகனங்கள் தாராளமாக வாங்கலாம். ஆனால் ஏப்ரலுக்கு பிறகு புது வண்டி வாங்கலாம், பழைய வண்டி வாங்கலாம், கியர் வண்டி, பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி எது வேணாலும் வாங்கிக்கலாம். வாகன வகையில் இந்த ஆண்டு உங்களுக்கு யோகம் உண்டு. இதுக்கு முன்னாடி வாகனத்தில் டயர் மாற்றிருப்பீங்க, என்ஜின் மாற்றிருப்பீங்க, கார்பரேட்டர் பிரச்சனை, சைலன்சர் பிரச்சனை இதெல்லாம் வந்திருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் இப்போ வந்திருப்பீங்க. ஏற்கனவே இப்போ எல்லாம் செலவும் பண்ணிட்டேன், இப்போ புதுசு வண்டி வாங்கணுமா அப்படின்னா இருக்கிறதே வச்சுக்கோங்க, நல்லா ஓடுதுன்னா வச்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய செலவு வச்சிருச்சு வண்டி, ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குன்னா வச்சுக்கோங்க. கடந்த காலகட்டத்தில் இருந்த பிரச்சனை இனிமே உங்கள் பழைய வண்டியில் வராது. புதுசாக வண்டி வாகனம் வாங்கியே ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. இல்லை நியூ மாடல் அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த வருஷம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். வண்டி வாகனம் சம்பந்தமாக லோன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். உங்களை கடனாளியாக்குறதுக்கு பேங்கே ரெடியாக இருக்குங்கிறது தான் உண்மை. வாகன வகையில யோகம் உண்டு. அடுத்து சுபகாரியம் செய்ய முடியுமா? கல்யாணம் பண்ண முடியுமா? பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்றது, காது குத்து வைக்கிறது, கோவிலுக்கு போறது, வேண்டுதலை நிறைவேற்றுறது, காது குத்து சடங்கு வைக்கிறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் பிரமாதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம சொந்த பந்தங்களுக்குள்ளேயும் நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அவங்களுக்காக போய் நிறைய மொய்ப்பணம் வைக்கிற மாதிரி சூழல் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக மாமன் மச்சனன் வகையில தான் நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் நிறையவே மொய் எழுதி உங்கள் பணத்தை கரைக்கிற மாதிரி சூழல் வரும். ஆனால் கவலைப்படாதீங்க, பொருளாதாரத்தில் பெருசாக ஒன்றும் சிக்கலெல்லாம் வந்துடாது. அடுத்தபடியாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிள்லையும் நல்லாவே இருக்கும். அவங்களோட நல்லாவே ஒத்து போகும். பிரச்சனைகள் எதுவும் பெருசாக வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏற்கனவே ஏதாவது ப்ராப்ளத்தில் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களாக இருந்தால் கூட அவங்களோட திரும்பவும் ஒன்றிணையக்கூடிய சூழல் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி விசேஷங்கள்லாம் வரும். விசேஷங்களில் பார்த்து பேசி திரும்பவும் ஒன்று கூடிடுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக விட்டு கொடுத்து போவீங்க. அவங்களும் கொஞ்சம் இறங்கி வருவாங்க. அடுத்து ஏஜ்டு பீப்புள், மேஷராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு ஹெல்த் வைஸ் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். வைத்திய செலவுகள் அப்பப்போ வரப்போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய அளவில் எதுவும் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து உங்களை படுத்த படுக்கையாக்குற அளவுக்கோ கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி சூழல் இப்படியெல்லாம் கொண்டு போகாது. கவலைப்படாதீங்க, ரொம்ப மோசமெல்லாம் கொண்டு போகாது. உண்மையை சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது மேஷராசிக்கு ஒரு ஸ்பெஷலான வருடம்னு தான் சொல்லணும். ஐந்தாம் பாவகத்துல கேது உட்கார்ந்துருக்கார் பாருங்க. அந்த கேது வந்து யோகத்தை செய்யக்கூடிய கேது. அவர் என்ன செய்வார், என்ன யோகத்தை செய்வார்னா மெயினா வந்து குலதெய்வ வழிபாடு, சாமிக்கு வேண்டுதல்கள் வச்சது நிறைவேறது, ஸ்பிரிச்சுவல் டிராவல் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவார். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் அதிகப்படுத்தி நல்ல விஷயம் தானே இது. உங்க வாழ்க்கையை செம்மையாக்குவார் கேது பகவான். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொழில் உத்தியோகத்தில் இருக்கவங்க, ஃபேமிலி இது எல்லாமே டெவலப் ஆகிறதுக்கான அமைப்புகள் இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது உங்களுக்கு ஸ்பெஷலான வருஷமாகவே எடுத்துக்கலாம். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.